வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போகிறது சுங்குடி காட்டன் saree தான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க பார்க்குற இந்த sarees எல்லாமே வந்து பியூர் காட்டன் saree. இது சுங்குடி saree. சுங்குடி சாரினாலே உங்களுக்கு தெரியும், சின்னாளப்பட்டி ஜக்கம்பட்டி அந்த சைடு பண்ற ஒரு saree தான். இதுல வந்து நிறைய கலர் இருக்கும். ஆனா எல்லா கலருமே ட்ரெடிஷ்னலா இருக்கும். அதே மாதிரி நிறைய பார்டர் டிசைனும் இருக்கும், அதுவும் ட்ரெடிஷ்னலா இருக்கும். ட்ரெடிஷ்னல் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம அந்த காலத்துல போடுற மாதிரி மயில், அன்னம், கொடி, பூ, இது தேரு, கோபுரம், இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு saree தான். இதுல மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மயிலோட இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கும். இந்த சாரியில இருக்கிறது எல்லாமே வீவிங் தான். இதுல வந்து பிரிண்ட் எதுவுமே கிடையாது. இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வரும். இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது. ஓகேங்களா? உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க பக்கத்துல கொடுத்துருக்க அதுக்கான மேட்சிங் பிளவுஸை ஒரு 100 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து பிளவுஸ் தேவையில்ல, சாரி மட்டும் போதும்னா சாரி மட்டும் தாராளமாக நீங்க வாங்கிக்க முடியும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாத்தையும் நம்ம உங்களுக்கு அனுப்புவோம். நீங்க அதுல பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரி ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல உங்க கைக்கு வந்துடும். கைக்கு வரும்போது கண்டிப்பா நீங்க ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குது, இல்ல கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு, இல்ல ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆயிருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தரதுக்கு தான் உங்ககிட்ட வீடியோ எடுக்க சொல்றோம். அதை கண்டிப்பா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரீ தண்ணியில போட்டா சுருங்குமானா சுருங்காது. நார்மலா காட்டன் துணியை வந்து தண்ணியில போட்டா கொஞ்சம் லைட்டா ஸ்ட்ரிங்க் ஆகும், அந்த மாதிரி ஆகுமே தவிர மொத்தமா சுருங்காது. அதே மாதிரி இது நார்மல் வாஷ் நீங்க பண்ணிக்கலாம். இதுல வந்து ஜரி வீவிங் கொடுத்துருக்குது, அதாவது பாடியில ஃபுல்லா செக்குடுல வந்து ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. அதனால இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் கிடையாது. சப்போஸ் எனக்கு காட்டன் சாரினா ஸ்டார்ச் போட்டு தான் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கொடுத்துருக்க ஜரி பார்டர்னால இந்த சாரி வந்து ஒரு பட்டு சாரியோட லுக்கில் இருக்கும். அதனால நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்க, இல்ல ஒரு குட்டி ஃபங்க்ஷன் போறீங்கன்னா தாராளமா நீங்க போயிட்டு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை இப்பதான் புதுசா ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறேன் அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி எனக்காக போயிட்டு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம்.
என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி அனைவருக்கும். உங்களுக்கு நான் இந்த சாரீ மட்டும் நான் போடுறது இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதாவது Chettinad cotton, khadi cotton, synthetic sarees, இந்த மாதிரி சில்க் சாரீ, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குது அப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்சிடும். உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்க ஆர்டர் போட்டு உடனுக்குடனே வாங்கிக்கவும் முடியும். நீங்க குரூப்ல ஜாயின் பண்றீங்கன்னா ஒரு 1 வீக் வெயிட் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் எப்படி ஆக்டிவா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க தாராளமா லெஃப்ட் ஆயிக்கலாம். இந்த சாரில நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த பார்டர் தான். ஏன்னா பாடி வந்து பிளெயினா தான் இருக்கும், டூயல் டோன்லயே இருக்கும், சிங்கிள் டோன்லயே இருக்கும். ஆனா பார்டர் வந்து வித் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.